தௌலத்தா உள்ள வந்து நின்னாக்கா தௌலத்தா அந்த ரெண்டு துண்டாக்கா
இருக்கிற கேப்ல இவர் KFC chicken செய்யறாரு இல்லையா, அதுக்கு சைட் டிஷ் நம்ம செய்வோம். வாங்க, அதுக்கு 2 பாயில் பண்ண எக் எடுத்துக்கலாம். முட்டை ஓடுது.
முட்டைக்கு உயிர் வந்துருச்சு, ஓடுது.
ஒரு 4-5 பல்லு பூண்டு எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பெப்பர், சுகர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பால். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா இதில் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க புளிப்புக்கு. பால் நான் வந்து எதுவுமே ஆட் பண்ணல, புளிப்புக்கு எதுவும் வேண்டான்ட்டு. ஹெல்த்தியான mayonnaise ரெடி. இது ஒரு 2 டேஸ் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஒரு மண்ணாங்கட்டி.